அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்த லில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஹதி பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு ஸலவாத்துல்லாஹி ஸலாமு அலைஹி. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா நபியிக வ ஹபீபிக சய்யிதினா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் முஹம்மதில் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஹி அஜ்மஈன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்றால், மன் சல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதா ஸல்லல்லாஹு பிஹி அலைஹா அஷரா. பெருமானாருடைய பேரில் சொல்லப்படும் போதெல்லாம், பெருமானை பற்றி பேசப்படும் போதெல்லாம் அந்த முஹம்மது என்ற வார்த்தை நம் காதுகளில் விழுந்த பின்பு பெருமானார் மீது நீங்கள் செலவாத்தி ஓதினால் அல்லாஹ்வுடைய பத்து ரஹமத்து உங்களுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய ஒரு ரஹமத்துக்காகத்தான் நாம் காலமாக வாழ்கிறோம். பத்து ரஹமத் என்பது எல்லையற்றது. அதனால் சகோதரர்களை எப்பொழுதும் செலவாத்தி சொல்லுங்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இமாம் அவர்களே, இன்று உலகத்தில் மனிதன் பிறக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் ஒரு இலக்கை நோக்கி செல்கின்றான். ஒரு வியாபாரியை நீங்கள் கேட்டால், நான் செல்வம் ஈட்ட வேண்டும், வாழ்வில் செழிப்பாக வாழ வேண்டும், அது அவனுடைய இலக்கு. ஒரு கல்விமானை நீங்கள் கேட்டால், நல்ல கல்வியை கற்று பிறருக்கு சொல்வதோடு நான் கண்ணியமாக வாழ வேண்டும் என்று அவருடைய இலக்கு. அதே மாதிரி ஒரு வீரனிடத்தில் கேட்டால், நான் வீர சாகசங்களை செய்து ஒரு புகழ்பெற்ற மனிதனால் வரலாறில் இடம்பெற வேண்டும் என்று அவனுடைய எண்ணம். இது எல்லாம் மனிதனுடைய எண்ணம் தான், இதில் மாற்றமில்லை. ஆனால் மனிதன் எல்லாமே ஒரு இலக்கை நோக்கி செல்கிறான். அது என்ன இலக்கு என்றால் சுகூனுல் கல்ப், மன அமைதி. நீங்க யாரை வேணாலும் கேளுங்க. ஒரு பேராசிரியர் இருக்கார், பன்னாண்டு காலம் பணியாற்றினால் சமூக சேவை செய்தார். அவரை கடைசியில் அவர் இளைப்பாற நிற்பது என்ன தெரியுமா? ஒரு அமைதியான உள்ளம் வேணும், அதற்காக வழி தேடுவார். அதே மாதிரி பெரிய பொருளாதார ஈட்டார்கள், மற்ற சேவகர்கள் எல்லாருமே ஒவ்வொரு மனிதனும் கடைசியில் விரும்புவது என்ன? மன அமைதி. அப்ப இந்த மனிதன் பொய் சொல்கிறான். பொருளாதாரமாயிருந்தாலும் கல்வியாயிருந்தாலும் வீர சகாசமாயிருந்தாலும் அவனுடைய இலக்கு அமைதியை நோக்கித்தான் செல்கிறதே தவிர இவைகளெல்லாம் அதற்கு படிகளாக அவன் அமைக்கின்றான். இதன் மூலமாக கிடைக்கும் என்பதாக அவன் நினைக்கின்றான். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? இஸ்லாம் என்ன சொல்கிறது? நீ எதையும் தேடாதே, உன் வாழ்விற்கு எதை வேணுமோ அதை மட்டும் தேடு, ஆனால் உன்னுடைய இலக்கு அமைதியை நோக்கி செல் என்று சொல்கிறது. சரி, அந்த அமைதியை நோக்கி செல்வதற்கு இஸ்லாம் வழிகாட்ட வேண்டுமே. அந்த இஸ்லாம் வழிகாட்டியால் தான் அந்த அமைதியை நோக்கி நாம் செல்ல முடியும். இப்ப திருக்குரானில் அறிவியல் சம்பந்தப்பட்ட வசனங்கள் நிறையாக இருக்கிறது. நான் மீண்டும் தலைப்புக்கு வருகிறேன். ஒரு முன்னுதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் இணைத்து பார்த்தால் தான் அந்த தலைப்பு என்னவென்று உங்களுக்கு விளங்கும். திருக்குரானிலே அறிவியல் சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் நிறையாக வருகிறது. அந்த அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லும் பொழுது ஒமின் ஆயாத்தினா அல்லாஹ் சொல்வான், ஒமின் ஆயாத்தினா ஒமின் ஆயாத்தி, இப்படித்தான் திருக்குரான் கூட தொடங்கும். மரஜல் பஹரைனி எல்தகியான் பைனஹுமா பர்ஸஹுன் லா யபகியான் ஃபபி ஐ ஆலாயி ரப்பிக்குமா துகதிபான். இறைவன் கேட்கிறான், நீ ஜின் இனத்தார் இருந்தாலும் சரி மனித இனத்தார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அறிவாற்றலை நான் தந்திருக்கின்றேன். இரண்டு கடல்களும் சந்திக்கிறது, ஆனால் அந்த கடல் தண்ணீரும் இந்த கடல் தண்ணீரும் இணைந்தாலும் சுவையால் வேறுபடுகிறது. இது எப்படி என்று சிந்தின்னு சொல்லுது, அறிவியல் சம்பந்தப்பட்டது. அப்ப அதே மாதிரி இரவு பகலை நான் மாத்துகிறேன், இந்த மாற்றம் ஏன் ஏற்படுகிறது என்று சிந்திங்கிறது. எத்தஃபக்கரூன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியுடைய மாற்றத்தை என்ன செய்வான் மனிதன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். இப்ப இதெல்லாம் சொல்லும் போது ஆயாத்தி ஆயாத்தி, என்னுடைய அத்தாட்சி, என்னுடைய வல்லமை, நான் சிந்திக்க தூண்டும் செயல் என்று இறைவன் அதை சொல்கிறான். சொன்ன இறைவன் மனிதனுடைய இல்லறத்தை பற்றி, இல்வாழ்க்கை பற்றி, குடும்பத்தை பற்றி பேசும் பொழுது ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்புசிக்கும் அசுவாஜா. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், என்னுடைய பெரும் வல்லமை மிக்க விஷயம் என்னவென்றால், இரு மனங்களை நான் இணைக்கின்றேன். இது என்ன உங்களுக்கு பெரிய ஆச்சரியமா தெரியல. என்ன இரு மனங்கள் என்ன? ஏன்னா கல்யாணம் பண்ண நினைக்கிறேன், கல்யாணம் பண்றேன், புள்ளனுக்கு புள்ள பக்கிறேன், புள்ள பக்கிறேன் அப்படின்னு தான் நீங்க நினைப்பாங்க. ஆனா அந்த ஆ இந்த வசனத்தில் பல தத்துவங்கள் இருக்குது. ஒமின் ஆயாத்தி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. இந்த இடத்துல பாருங்க, இறைவன் என்ன சொல்கிறான்? பெண் என்ற ஒருவனுடைய அந்த தசையிலிருந்தோ அந்த எலும்பில் இருந்தோ ஆணை படை, ஆணுடைய அந்த எலும்பில் இருந்தோ தசையிலிருந்தோ பெண்ணை படைக்கிறேங்கிறான். அப்ப ஆண் பெண்ணை படைப்பதற்கு இறைவன் எங்கிருந்து எடுக்கிறான்? அவனுக்கு யார் துணைவியா, யார் கணவனாக வருவாளோ அவனுடைய தசை பிண்டத்திலிருந்து, அவனுடைய எலும்பிலிருந்து எடுக்கிறான், அவனுடைய சாற்றிலிருந்து எடுக்கிறான், அதிலிருந்து படைக்கிறான். கனெக்ஷனை பாருங்க.
ஏன்னு சொன்னா குணமும் குணமும் ஒன்று இணையாதுங்க. மன ரீதியா இரண்டு குணங்களும் ஒன்று இணையாது, சயின்ஸால் இணைக்க முடியாது. இருமணமும் ஒரு மனமாக இருந்தால்தான் இணைய முடியும். அந்த ஒரு மனமாக ஆக்குவதற்குத்தான் யாருடைய மன ஒருவனுடைய மனத்தில் இருந்து சாரை இன்னொரு மனம் மனத்திற்கு என்ன செய்யறான், படைக்கின்றான். அதை தான் ஒமின் அன்புசிக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த வரலாறை படிக்கும் பொழுது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி படைக்கப்பட்டார் என்றால் மின் தலி ஆதம், ஆதத்தினுடைய வலாயிலிருந்து படைக்கப்பட்டது ஹதீஸ் சொல்லுது. அதனால தான் அந்த இணைப்பு இருக்கு. கணவனுக்கு மத்தியில மனைவிக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா ரொம்ப இணைப்பு இருக்கும். இந்த இணைப்பு அம்மாட்ட இருக்காது, பாவாட்டா இருக்காது, தம்பிட்ட இருக்காது, தங்கைட்ட இருக்காது, தன்னை வளர்த்து ஆளாக்கியவருக்கு இருக்காது. சில நேரங்களில் கோபம் மிஞ்சும். ஆனா இந்த இடத்துல கோபம் மிஞ்சினாலும் சமாதானம் போகும். ஏனென்றால் அந்த சாறு கனெக்ஷன் ஒண்ணு. ஒமின் அன்ஃபுசிக்கும் மின் ஆயாதி அன் ஹலகலகும் அஸ்வாஜ மின் அன்ஃபுசிக்கும் லிதஸ்குனு இலைஹா. அப்போ ஒரு மனிதனுக்கு அமைதி எங்கே இருக்கிறது என்றால் இல்லறத்தில் தான் இருக்கிறது. ஆமாங்க, நான் சொல்ல குர்ஆன் சொல்லுது, லிதஸ்குனு இலைஹா. எதற்காக இந்த திருமணத்தை இந்த குடும்பத்தை நான் உருவாக்கிறேன் என்றால் அந்த மனிதனுக்கு அமைதி வேண்டும். அப்போ உன்னுடைய இலக்கு என்ன? கோடான கோடி சம்பாதித்தாலும் கல் பல கல்விகளை திரட்டினாலும் பல வீர சாகசங்களை செய்தாலும் உன்னுடைய இலக்கு என்ன? அமைதி தானே. அந்த அமைதி எங்கே உனக்கு கிடைக்கும் என்றால் இல்லறத்தில், குடும்பத்தில் தான் கிடைக்கும். இல்லை தஸ்குனு இலைஹா மவத்தத்தன் வரஹ்மா வஜால பைனக்கும். இது அல்லாஹ்வுடைய வேலை. ரெண்டையும் உன்னை இணைச்சிட்டேன். எதுக்காக? உனக்கு மகிழ்ச்சி உருவாக்குவதற்கு இணைச்சிட்டேன். அந்த மகிழ்ச்சி உருவாக்குவது யார்? உன்னுடைய செயலா, உன்னுடைய அன்பா, உன்னுடைய பாராட்டுதலா, உன்னுடைய பரிசுகளா, நீ தந்த மகரா, இல்லை அவருக்கு உயர்தரமான கார்களை வழங்கி அவளை மகிழ்வித்ததா? இல்லை, இது மகிழ்ச்சி தராது. வஜால பைனக்கும் மவத்தத்தன் வரஹமா, உங்களுடைய அமைதியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நான் இடுகிறேன் என்றா சொல்கிறான். அதனால தான் சொல்றான், இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் யதஃபக்கரூன். இதை சிந்திச்சு பாரு, நல்லா உணர்ந்து பாரு, இதுல உனக்கு பெரிய படிப்பினையே இருக்குங்கிறான். உண்மைதானே? துறவரத்தால் ஒரு நாள் மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? உலகத்தையே திறந்துட்டு போற, துனியா வானா, அது வானா, இது வானா, மகிழ்ச்சி நீ பெற முடியாது. துறவர மகிழ்ச்சி தராது.
ஏனென்றால் மனிதன் எப்படி படைக்கப்பட்டான் என்று சொல்கிறான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பேராசை உண்டு. சிலருக்கு பெண்கள் மீது இருக்கலாம், சிலருக்கு பொருள் மீது இருக்கலாம், சிலர் நான் சொன்னது போன்ற விளையாட்டுகளில் இருக்கலாம், சிலது சமூக சேவைகளில் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு லட்சியம், ஒரு ஆசை இருக்குங்க. அது இயற்கையா வரும். இது வந்து அல்லாஹ்வால் இணைக்கப்பட்டது, படைக்கும் போது இணைக்கப்பட்டது. ஆனா இவைகள் உனக்கு அனுமதி அமைதி தராது. இவைகள் உனக்கு அமைதி தராது. எல்லையற்ற செல்வத்தை நீ பெற்றாலும் அமைதி தராது. எல்லையற்ற புகழை அடைந்தாலும் அமைதி தராது. அமைதி என்பது எங்கே? இல்லறத்தில். லிதஸ்குனு இலைஹா மவத்தத்தன் வரஹமா வஜஅல பைனக்கும். நாங்க தான் என்ன செஞ்சோம்? அவங்கள வந்து மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் மகிழ்வாகவும் என்ன நிம்மதியாகவும் வாழ்வதற்கு வழிவகுத்தோங்கிறான். இன்ன ஃபீ இதாலிக லஆயாத் யதஃபக்கரூன். நீ சிந்திச்சு பாரு, இதில் உணர்வாய். அப்ப என்ன எதை சிந்திக்கிறது? சிந்திப்பதற்கு ஒரு அடிப்படை வேணும்ல. அது என்னவென்றால், நீ அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை உன் குடும்பத்தோடு நீ வாழ வேண்டும் என்றால் இறை பாதையை கடைபிடிக்க வேண்டும். இறைவன் சொன்ன அந்த நற்பண்புகளை நீ பேண வேண்டும். இறைவனும் இறை தூதரும் காட்டி தந்த அந்த நெறிமுறைகளை நீ பேண வேண்டும். அப்பத்தான் அது கனெக்ஷன் கிடைக்கும். உனக்கு உள்ள ரீதியா ஒரு கனெக்ஷன், ஆனா உடல் ரீதியா உனக்கு ஒரு கனெக்ஷன். உள்ள ரீதியா கனெக்ஷன் அல்லாஹ் தான் கொடுக்க முடியும். அல்லாஹ் கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கலண்டா உன் குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம் இல்லை, பிரச்சனை, கவலை, அதுதான் நிகழுது. யாயு அல்லதி நாமும் ஈமான் கொண்டவர்களை தான் அல்லாஹ் சொல்றான். காபிரை சொல்ல, முஷ்ரிக்க சொல்ல, முனாஃபிக்க சொல்ல. கூ அன்புசக்கும் வாஹலிக்கும் நாரா, நீயும் உன்னுடைய குடும்பத்தார்களும் நரக நெருப்புக்கு செல்வதை பயந்து கொள்ளுங்கள். என்னங்க இது? ஈமான் கொண்ட பிறகு நரக நெருப்பா? கூ அன்புசக்கும் வாஹலிக்கும் நாரா உகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா. நரக நெருப்புங்கிறது விறகு கட்டையை போட்டு புதுசாக எரிக்கிறது இல்லை. ம தவறு செய்த மனிதனையே விறகு கடங்காக மாற்றுவது தான் நரகம். குர்ஆன் சொல்லுது. உகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா. நீ வணங்கின சிலைகளையும் நீ எதையெல்லாம் அல்லாஹ் எனக்கு தேவை பூர்த்தி செய்வான். சகுனம் பார்க்குறாரு, நல்ல கார் வாங்கினாக்கா நல்ல நேரம் நடக்கும், அந்த காரும் நரகத்துக்கு வரும். இன்னொருத்தர் இவர் பெரிய மனுஷரே, இவருடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டா எனக்கு சொர்க்கம் கிட்டா வந்து ஃபோட்டாவும் வரும், கல் இந்த கல்லும் வரும், நீயும் போவ.
அப்ப இதிலிருந்து உன்னை எப்படி பாதுகாப்பாய்? ஏனென்றால் ஈமான் கொண்டவரை பற்றி தான் அல்லாஹ் சொல்றான். இதிலிருந்து நீ காப்பாற்றி கொண்டால் எப்படி காப்பாற்ற முடியும் உன்னை? அல்லாவும் அல்லாஹ் தந்த நெறிகளை நீ பேண வேண்டும். உனக்கு பிள்ளையா, அந்த பிள்ளையை பண்பாக வளர்க்க வேண்டும். உன் தாயா, தாய்க்கு சேவை செய்ய வேண்டும். தந்தையா, அவருடைய சுமையை குறைத்து அவருக்கு அமைதியை தர வேண்டும். உன் சகோதரனா, உன்னை போல் அவனும் நன்றாக வாழ வழிவகுக்க வேண்டும். அண்டை வீட்டாரா, அவரோடு அமைதியாக பொறுமையாக பிரச்சனையால் நடந்து கொள்ள வேண்டும். சிறுவர்களை பார்க்கிறாய், அவருக்கு துவா செய்து நல்வாழ்வுக்காக நீ முயற்க வேண்டும். உன் வாழ்க்கையில் ஹலானா சாமர்த்தியம் இருக்க வேண்டும். மனைவியோடு அன்பு பாராட்ட வேண்டும். அந்த மனைவியும் உன்னோடு அன்பு பாராட்ட வேண்டும். அப்ப இஸ்லாம் உனக்கு இவ்வளையும் வகுத்து தந்தது எதற்காக? நீ அமைதியை பெறுவதற்காக. அமைதி எங்கே உனக்கு கிடைக்கும்? உன் குடும்பத்தில் தான் கிடைக்கும். அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்க வேண்டும்? இறைவனும் இறை தூதரும் காட்டிய வழியில் பின்பற்றக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டும். அப்ப இதை விட்டுட்டா உன்னால் அமைதி பெற முடியுமா? முடியாது. நீ பாக்குறீங்க, எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறான். முஸ்லீம் கிடையாது, காஃபிர் பண்ணிக்கிறாங்களா இல்லையா? ஃபேமிலி பிரச்சனைமா சாவுவான். அப்ப எப்ப லலித ஸ்கூனு இலைஹா மவாத்தன்னு சொன்ன பிறகு எப்படி அவனுக்கு வருதுண்டாக்கா, அவன் இத்திபா கிடையாது, மார்க்கத்தை பேணல, நெறிமுறையை பேணல. அப்ப அவனுக்கு அந்த தீர்ப்புனா நமக்கு அந்த தீர்ப்பு தானே. ஏன்னு சொன்னா குரான்ல அல்லாஹ் என்ன சொல்லும்போது என்ன சொன்னா, யா யுஹன்னாசு, மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி உன்சா வஜஅல்னா லக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. குர்ஆன் சொல்லுது, மனிதர்களே பொதுவாக சொல்லி என்ன சொல்லுது? உங்களை நான் படைத்தேன், ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே உங்களை என்ன செஞ்ச இனப்பெருக்கம் செய்தேன். எதற்கென்றால் நீங்கள் கூடி வாழ்ந்து ஒருவோடு ஒருவது நட்பு பாராட்டுவதற்காக. இது ஜென்ரலாக உள்ளது. அப்போ எப்படி கூடி வாழ வேண்டும் என்று சட்டம் வேணும், அதுக்கு வழிமுறை வேணும். நட்பு பாராட்டுவது எப்படி என்று சட்டம் வேணும், அதுக்கு வழிமுறை வேணும். அதுதான் குர்ஆன் சொல்லுது. அதுதான் குர்ஆன் சொல்லுது. அந்த குர்ஆன் காட்டுகின்ற வழியை நாம் எப்பொழுது கையில் எடுத்துக்கிறோமோ, குடும்பத்தில் அதை வாழ்வியல் ரீதியாக கொண்டு வரோமோ, அப்பொழுதுதான் நம்ம குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். எப்பொழுது இந்த திருவேதத்தினுடைய கட்டளைகளை நாம் மறுத்து செல்கின்றோமோ, அன்று நம்முடைய குடும்பங்களில் பிரச்சனையும் கவலைகளும் கஷ்டங்களும் நோய்களும் பீடித்து கொண்டே இருக்கும். ஏன்னா இதே குர்ஆன் தான் சொல்லும், இன்னல்லதீன இர்தத்தாது இன்னல்லதீன இர்தத்து அலா அத்பாரிஹிம் பாதமா தபையனஹுமுல் ஹுதா.
இது நல்லது இது கெட்டது என்று உங்களுக்கு விளக்கம் உங்கள் கையில் தரப்பட்டு விட்டது. அந்த விளக்கத்தை பெற்று நீங்கள் அறிந்து விட்டீர்கள். அறிந்தும் அதில் அலட்சியம் காட்டிக்கொண்டு உன்னுடைய சிந்தனையும் செயல்களும் எதை தூண்டுகிறதோ அந்த வழியில் செல்கிறே செல்கிறாயே, இவர்களுடைய எப்பொழுது தண்டனை வேண்டும் என்று அவர்களே கணிக்க முடியாது. குர்ஆன் சொல்லும். அந்த தண்டனை உனக்கு வந்து பல வகையா இருக்கலாம், கஷ்டங்களா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், பொருளாதார வீழ்ச்சியா இருக்கலாம், நோயா இருக்கலாம். அப்ப நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்றால், நம்முடைய குடும்பத்தில் ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்றால் நாம் என்ன தவறு செய்தோம், எங்கே பிறண்டோம், எங்கே மாறினோம், எதற்கு இந்த நிலை என்று சிந்திக்க வேண்டும். அதைத்தான் சொல்லுது எத்தஃபக்கரூன ஃபி ஆயாத்தில்லா, சிந்தின்னு சொல்லுது குர்ஆன். இன்ன ஃபி தாலிக லஆயாத்தின் யத்தஃபக்கருன்னு சொல்றான்ல, இந்த குடும்ப விஷயத்திலே சிந்திக்கணும்னு நல்லா சொல்றான்ல, இந்த சிந்திக்கணும். நீங்க என்னடா பத்து பவுன் சொல்லி பொண்டாட்டி வாங்கி கொடுத்தோம் இன்னும் பிரச்சனை பண்றாங்கன்னா எங்கே சருகுகிறாய்? அந்த பத்து பவுனை எப்படி ஈட்டாய்? ஹலால் ஆயிட்டையா ஹராம் ஆயிட்டியா? சிந்திக்க வேண்டும். கடும் சொல் சொல்லிவிட்டாய் பெண் மனைவியிடத்திலே, அவள் மனம் புண்பட்டு விட்டது, அந்த புண்ணை எப்படி அகற்றுவாய்? அதற்கு என்ன வழி இஸ்லாம் சொல்கிறது. அதை விட்டால் நீ பிரச்சனை தான். அப்ப இந்த நிலையை நாம் எப்படி உருவாக்க வேண்டும்? திருக்குரானுடைய முதல் வசனமே என்ன தெரியுமாங்க? அல்லாஹ் என்னை வணங்குன்னு சொல்ல, நான் இவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன் அப்படின்னு அல்லாஹ் தன்னை காட்டிக்கல. முதல் வசனமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னது என்ன தெரியுமா? இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம். எப்படி? இறைவனுடைய நற்பண்புகளை பற்றி நீ முதல்ல படி ரசூலுல்லாஹ் சொன்னான். குர்ஆன் சொல்லுதுங்க, இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம், இறைவனுடைய நற்பண்புகளை பற்றி பை, அன்பை படி, அறிவை படி, ஆற்றலை படி, பண்பை படி, பாசத்தை படி, நேசத்தை படி, இறைவன் எப்படியெல்லாம் உனக்கு இந்த வகைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறானோ அதை படி படி, அதன் பிறகு நட. அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாலம். சிலருக்கு அல்லாஹ் கல்வி மூலமாக கற்றுக் கொடுக்குறான், சில பேருக்கு இது மாதிரி பயான் மூலமாக கற்றுக் கொடுக்குறான். அப்ப குத்துபா பயானுக்கே நம்ம யாரும் வர்றது கிடையாது. அப்ப என்ன ஆகும், எப்படி விஷயங்கள்லாம் தெரியும்? நம்ம ஊர்ல ரொம்ப மோசம். நம்ம ஊர் மாதிரி இந்த அமல்களை அலட்சியம் பண்ற ஊர் எந்த ஊரும் கிடையாது. நான் சொல்வது சிலருக்கு வருத்தமாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஒமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன். என்னங்க, வாரத்துல ஒரு நாள் ஏழு நாள் ரெஸ்ட்ல இருக்கிறோம். ஜஸ்ட் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் இதற்காக நம்ம டைம் ஒதுக்கி ஹஜரத் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் என்ன சொல்றான், ரசூல் என்ன சொல்றான்னு தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. எல்லாம் முஃப்தியா இருந்தா, எல்லாம் ஆலிமா ஆலிமா இருந்தா பிரச்சனை கிடையாது. எல்லாம் அப்படி கிடையாது. நம்மெல்லாம் என்ன செஞ்சோம், சின்ன அளவுல தான் கல்வியை வச்சிருக்கிறோம். நம்ம அறியாத கோடிக்கணக்கான கல்விகள்லாம் இருக்குது.
அப்ப அது மாதிரி கல்வி சம்பந்தப்பட்டது, மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசும் இடத்துக்கு போனா தான் எனக்கு தெரியும். தெரிஞ்சா தான் நான் வாழ்க்கையை நடைமுறை பண்ண முடியும். இது நெருப்பு, இது தண்ணி என்று தெரிஞ்சால்தான் இது தண்ணி பிரச்சனையிலே நெருப்பு சுடும் என்று தெரியும். எதுவுமே தெரியாது நீ கை வச்சேன்னா எதுன்னு உனக்கு தெரியாது. அப்ப தெரிஞ்சுக்கக்கூடிய இடம் வந்தால்தான் நீ அறிய முடியும். அதனால தான் அந்த ஜும்மாக்கே அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்னு சொன்னா, அல்லாஹ் தாலா ரிஸ்கை வந்து யாருக்கும் நிப்பாட்ட மாட்டான். அல்லாஹ் தாலா ரிஸ்கே நிப்பாட்டான்னு சொன்னா எதுக்காக? நீ நெறிமுறையை பேண வேண்டும் என்பதற்காக தான் நீ நிப்பாட்டுறான். அதைத்தான் ஜும்மாவுடைய ஆயத்து சொல்லுது. எந்த ரிஸ்க்கு நீ தேடாத, நீ வந்துரு அல்லாட்ட, அல்லா நான் என்ன சொல்ல கேட்டுட்டு போயிடு அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப நம்ம அதுல அலட்சியமா இருக்கும். அப்ப அந்த அலட்சியம் இருக்க இருக்க என்ன ஆகுது நமக்கு? அதைத்தான் குர்ஆன்ல ஒரு வசனம் வருது. அலட்சியம் வந்து நம்மள்ட்ட உள்ளது இல்லை, அது மேப்படியா செய்யற வேலை. ஒமன் ஐஷா திக்ரி ரஹ்மான், இது மாதிரி நல்ல உபதேசம் செய்யக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி அவைகள்லாம் இருக்குல்ல, பயன் சென்ற அவைகள், இவைகளை விட்டு என்ன செய்வானா சைத்தான் தடுப்பான். ஒமன் ஐஷன் திக்ரு ரஹ்மானி நுக்கைது லஹு ஷைத்தான் ஹோ லஹு கரீன். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்வான், ரேசா வசுவாசம் போடுவான் சைத்தான். என்ன இப்போ தானே மணி பன்னெண்டு பத்து, ஒரு மணிக்கு ஜும்மா, ஒரு பத்து நிமிஷம் பயன் கேட்டால் போதும். இது சைத்தானுடைய வேலை. அப்போ அல்லாஹ் நுக்கைது லஹு ஷைத்தானோ வஹுவ லஹு கரீன், உனக்கு காலை மூச்சோட அவனையே அவனை ஆலோசகனா அல்லாஹ் மாற்றி விட்டுறான். அல்லாஹ் அக்பர், நவுது பில்லாஹி மின் தாலிக். அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எனக்கு ஆலோசகராக இல்லை, அல்லாஹ்வினுடைய எதிரியான சைத்தான் எனக்கு ஆலோசகர் என்றால் என்னுடைய வாழ்க்கை விடியுமா? விடியாது. ஏன் சொன்னா அன்னஹும் யஹ்சபூன யஹ்சபூன அன்னஹும் முஹ்ததூன், அவன் நினச்சிக்குவானோ யாரு இந்த ஜும்மாக்கு லேட்டாக போகிறது, மற்ற மார்க்க விஷயங்கள் அலட்சியம் செய்யறதெல்லாம் இருக்குல்ல, யஹ்சபூன அன்னஹும் முஹ்ததூன், என்னத்தை தான் நம்ம போய் நான் ரெண்டரை காய் தொழுதுறோம், இமாம் ஜமாத்தோட தொழுதுறோம், துவா செஞ்சிடறோம்ல, நம்ம நேர் வழியில் தான் இருக்கும்னு நினச்சிக்குவானா. இது ஒவ்வொரு ஆளுக்கு ஏற்படுதா இல்லையா? இதுதான் சைத்தானுடைய வேலை. சைத்தான் எப்ப மனிதனை எப்படியெல்லாம் அவனை வழிகெடுக்க வேண்டும் என்று சைத்தான் பெரிய ஆராய்ச்சி பண்ணி லிஸ்டே போட்டு விட்டுருக்கான். ஆளுக்கு தகுந்த மாதிரி அவன் காய் நாத்தி போயிட்டே இருப்பான். அதனால தான் இதான் நூதேலி சலாத்தி யோமில் ஜும்மா ஃபஸவிலா திக்ரில்லா, ஜும்மாவுடைய தினம் என்று உங்களுக்கு அழைப்பிக்கப்பட்டால் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய என்ன சொல்கிறான் என்று கேளுங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் இறைவனும் இறை தூதர் சொன்ன வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அப்ப உங்களுக்கு முதல் வசனமே உங்களுடைய குழந்தைகளுக்கு நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தான் முதல் வசனமே சொல்லுது. இபாதத்தை பற்றி சொல்லவில்லை, வல்லமையை பற்றி சொல்லவில்லை. அந்த நெறிமுறைகளை நம் குடும்பத்தில் கடைபிடிக்கிறோமா?
எத்தனை பிள்ளைக்கு நம்ம துளுவை தூண்டிருப்போம், எத்தனை பிள்ளைகள் தவறாக செல்லும் போது இந்த பிள்ளை வந்து இப்படி செல்லு, இப்படி செல்லு, இப்படி கூடாது நம்ம அட்வ அட்வைஸ் பண்ணியிருப்போம். எத்தனை பிள்ளைகளை கூட்டு வச்சு பாவா உக்காரு, தம்பி உக்காரு, பா பாவா அம்மா அப்படி இருந்தாங்க, மூதாதையர்கள் அப்படி இருந்தாங்க, அதே மாதிரி நாங்களும் வந்தோம், நீனும் இந்த வழியை பின்பற்றி எத்தனை பேர் சொல்லியிருக்கோம்? சொல்லல. இதை மாதிரி மூதாதையர்கள் எந்த வழியை நமக்கு நேர் வழியாக காட்டி சென்றார்களோ அதே மூதாதையர் வழியை நாம் பின்பற்றும். இவர்கள் சொர்க்கத்தில் போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பயந்துக்கிட்டே இருப்பாங்களாம். இப்போ பாவாங்க அம்மா தீனில் நல்ல ஒரு தீனில் நம்மளை வளர்த்துட்டாங்க. அதே மாதிரி பாபா அம்மா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. போன பாபா அம்மாலாம் என்ன செய்வாங்களாம், அதான் நினைப்பாங்களாம், எப்படி என்னுடைய பிள்ளைகள்லாம் எப்படி சொர்க்கத்துக்கு வரும், என்ன நிலையாகுமோ அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அதுக்காக அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்கிறான். இன்னல்லதீன இத்தபஅத்துஹும் துர்ரியத்தஹும், யார் தாய் தந்தர் காட்டிய நல்வழியில் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய குடும்பங்களும் செல்கிறதோ, இன்னல்லதீன இத்தபஅத்துஹும் துர்ரியத்தஹும், இதை மாதிரி நல்வழியில் சென்றவர்களுக்கு வத்தபஅனா பிஹிம், அவர்களுக்கு நாம் என்ன செய்வோம், அவரையும் அந்த சொர்க்கத்தில் நாம் சேர்த்து வைப்போம். அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அதாவது என்ன சொல்றேன்னு சொன்னா, சிறார்கள் சிறுவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த சொர்க்கத்தில் உள்ளவர்களுக்கு பணி செய்வதற்காக இருப்பார்கள். அந்த சிறுவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், முத்து எப்படி ஜொலிக்குமோ, பள பள பழக்குமோ முத்து, அந்த மாதிரி பளபளப்பாக இருப்பார்கள். யார்? அந்த சிறுவர்கள். அது மட்டும் இல்லை, யும்திதுக்கும் பிஃபாகிஹத்தின் வலஹமின் மிம்மா யஷ்தஹூன். இந்த உலகத்தில் நம்ம ஒரு வகை பழம் தான் சாப்பிட்ருக்கோம், ஆட்டுக்கறி தான் சாப்பிட்ருக்கோம், மாட்டுக்கறி தான் சாப்பிட்ருக்கோம், ஒட்டகை கூட ரொம்ப ரேரு, மான்கெல்லாம் சாப்பிட்டதில்லை. நீங்கள் சொர்க்கத்தில் எந்த பறவையை நினைச்சாலும் அந்த பறவை உணவு உங்களுக்கு கொடுக்கப்படும். எந்த விலங்கினங்களில் மாடு ஆடு மாடு எது நினைச்சாலும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்புறம் பல வகையில எந்த பகை நினைச்சாலும் நீங்கள் கொடுக்கப்படும். மிம்மா யஷ்தஹூன், நீங்கள் விரும்பியதை கொடுப்பார்கள். இம்ஜிதுக்கும் பிஃபாகிஹத்தின் வலஹமின் மிம்மா யஷ்தஹூன். அப்ப லா ஹவுல ஃபீஹா, அந்த சொர்க்கத்துல உங்களுக்கு கவலையே இருக்காது, பிரச்சனையே இருக்காது. அப்படியே ஜாலியாக சாஞ்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் இந்த விஷயத்தை பேசிக்குவாங்க. ஏன்பா நான் என் புள்ளி எப்படி வளர்த்தேனே, அல்லாஹ் என்ன செய்ய போறானோ, சொர்க்கத்தை நம்ம கூட வச்சிருவானோ, வைக்க போறானோ, தூத்தை போட போறானோ, அவர் அவர் சொல்லுவார். அல்லாஹ் சொல்றான், நான் இணைத்து கொடுப்பேங்கிறான்.
அதான் கடைசியில அந்த பிள்ளைகளும் தான் எந்த தீனில் அந்த பிள்ளையை வளர்த்தார்களோ அந்த பிள்ளைகளையும் அல்லாஹ் என்ன செய்வான்? சொர்க்கத்தில் கொண்டாந்து சேர்ப்பான். இது யாருக்காக சேர்க்கிறான்? அந்த பிள்ளைக்காக சேர்க்கவில்லை. தான் அந்த தந்தையும் அந்த தாயும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அப்தாக மாறி அந்த தாயும் தந்தையும் அந்த விரும்பினார்கள் மிம்மா இஷ்டமும் சொன்னன, அந்த சொர்க்கத்தில் எதையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ தருவேன்னு சொன்னால அந்த ஒரு காரணத்திற்காக அவன் அல்லாஹ் கொண்டாந்து சேர்த்துட்டான். சரி, அல்லாஹ் அம்மா அப்பாவுடைய துவாவிலையும் பரக்கத்திலையும் அவங்க செஞ்ச நல்ல அமல்களையும் ஒன்று சேர்க்கிறான்னு சொன்னா நீனாச்சும் கொஞ்சம் செய்யணும்ல. அப்ப நீ செய்யலண்டா இதோட நீ கட்டாட ஓ புள்ள வராது. அப்ப நீனு அம்மா அப்பா மாதிரி அந்த நேரிய சீரிய முறையான வழிகளை மார்க்க வழிகளை பின்பற்றி வந்தால் நீயும் உன்னுடைய பிள்ளைகளும் உன்னுடைய துர்ரியத்தும், அதை தான் அல்லாஹ் சொல்றான், துர்ரியத்தும் உன்னுடைய பிச்சலங்கள் எல்லாமே உன்னோட சொர்க்கத்தில் இருக்கும். அப்ப இந்த மாதிரி இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக நீ இந்த குடும்பத்தோடு வாழக்கூடிய நீனும் மறுமையிலும் சொர்க்கத்தில் குடும்ப குடும்பத்தோட வாழ வேண்டும் என்றால் நீ எதை கடைபிடிக்க வேண்டும்? மார்க்கம் சொன்ன நெறிமுறைகளை கடைபிடித்தால் தான் நடக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம சமூகத்துல மார்க்க நெறிகளை கடைபிடிக்கிறோமா? இந்த பாருங்க, இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி எல்லாம் அல்லாஹ் தாலா உங்களுக்கு விதித்த விதி. நீங்க செய்யலைன்னா மறுமையில கேள்வி. அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல் எது என்றால் உறவுகளோடு ஒட்டி வாழ வேண்டும், பிரச்சனை இல்லாத நீங்க இருக்கணும், ஹலாலான சம்பாதிக்கணும், முறையான வாழ்க்கை வாழ வேண்டும். இதுதான் அல்லாஹ் விரும்புகிறான். இந்த நெறியை நாம் குடும்பத்தில் எப்படி கொண்டு வருவது, அதற்குண்டான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். இப்ப நம் ஊருக்கு பெண் பிள்ளைகளுக்கு சுத்தமாவே மார்க்கத்தினுடைய இந்த அடிப்படை கல்வி அறவே இல்லை. அதனால தான் பெண் பிள்ளைகள்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு காலத்துல இருந்துச்சு அம்மா அப்பா ஒண்ணு சொன்னாங்கன்னா அந்த அம்மா அப்பா சொன்ன சொல்ல அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. இப்ப என்ன இருக்குன்னு சொன்னா அம்மாவே எதுக்குறாங்க, பாவாவே எதுக்குறாங்க. இதற்கு அந்த பிள்ளைகள் மேல குறை சொல்லி புரோஜனம் இல்லை. மார்க்க கல்வி அந்த பிள்ளைகளுக்கு முறையாக போகவில்லை. அந்த மார்க்க கல்வி முறையாக போக வேண்டும் என்றால் அதுக்கு பொறுப்பு யாரு? பெற்றோர் தாங்க. பெற்றோர் தான் பொறுப்பு. அந்த பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்கு நன்னறிகளை எப்படியெல்லாம் அந்த பெண்கள் அந்த பிள்ளை பெற வேண்டுமோ அதுக்குண்டான வழியை வகுத்துக்க வேண்டும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? பிள்ளைய பெக்கிறோம், அது இஷ்டப்பட்டு படிக்கிறோம், அது என்னென்ன கேட்குதோ அதை தான் கொடுக்குறோம். இதுதான் எங்கே இட்டு செல்கிறது. இது எல்லாம் எந்த அளவுக்கு என்றால் இல்லறத்தில் ஈடுபடா இல்லறத்திற்கு பிறகும் குலா என்ற நிலைக்கு இட்டு செல்கின்றது. குலாலாம் அந்த காலத்துல நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது.
இதெல்லாம் ரொம்ப நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்ம நினச்சிக்கிறோம் இப்போ நம்முடைய ஜெனரேஷன், உதாரணத்துக்கு இந்த உட்காந்துருக்காங்க இந்த நஜீபா, இவங்கெல்லாம் இவங்க ஜெனரேஷன், இவங்களோட ஒட்டி நம்ம இந்த இந்த வயசுகளை ஒட்டி நம்ம வாழ்ந்ததுனால நமக்கு கொஞ்சம் பிடிப்பு இருக்குது, மார்க்கம். நல்லா நினச்சிக்கங்க, ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ், இருபது வருஷத்துக்கு பிறகு இந்த முறையான நம்ம பெற்ற கல்வியை, நம்மற்ற நெறிமுறைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்காவிட்டால் இருபது வருஷத்துக்கு பிறகு நவுது பில்லா மின் தாலிக், அதை விட்டு காப்பாற்ற வேண்டும். ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் தெரியாத ஒரு சமூகம் உருவாகிவிடும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஞ்சரான நிலையில் இருக்கு இன்னைக்கு. ஆக இது பெரிய தலைப்பு, நாம் இன்னும் விரிவாக பேச வேண்டும் என்றால் ஒரு நாள் பேசலாம். இது ஜும்மா மேடையாக இருப்பதால் இறுதியாக ஒன்று சொல்கிறேன். மனித்தவ திக்ரவ ஹஷியர் ரஹ்மான் அபில் கைப் தான் குர்ஆன் சொல்லுது. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்டதே என்ன காரணம் தெரியுமா? மனித்தப திக்ரவ ஹஷியர் ரஹ்மான, இறை உபதேசத்தை பெற்று அந்த இறை உபதேச பிரகாரம் யார் நடக்கின்றானோ, மனித்தப திக்ரவ ஹஷியர் ரஹ்மான பில் கைப் ஃபபஷ்ஷிருஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம். அவர்களுக்கு சொல்லுங்க, எந்த விதமான குறைவில்லாதும் நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. அதனால தான் பெருமானார் வந்தாங்க, சொன்னாங்க. அதனால அல்லாஹ்வுடைய உபதேசத்தை பெற்று அதன்படி நாம் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அருளையும் அவனுடைய நியாமத்துகளையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.